இப்ப எலியா இரண்டு காரணங்களுக்காக பயந்து ஓடினான் என்று சொன்னேன். யேசபேலை விட்டு அவன் பயந்து ஓடினதுக்கு காரணங்கள் இரண்டு. முதலாவது காரணம் என்ன சொன்னேன்? களைப்பு. ஒரு மனிதனுக்கு ஒரு அளவுதான் வேலை செய்ய முடியும், அவனுக்கு ஓய்வு வேண்டும். எவ்வளவு பெரிய ஊழியக்காரர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஓய்வு வேண்டும். இப்போ நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லுகிறேன். இப்போ நீங்கள் பாருங்கள், எலியா எவ்வளவு களைப்பு அடைந்திருப்பார் என்று. அவர் வாழுகிறது சீதோனிலே, இப்போ சீதோன் தேசத்திலே. சீதோனில் இருக்கும் பொழுது ஒரு நாள் ஆண்டவர் சொல்கிறார், இப்போ நீ போய் ஆகாபுக்கு உன்னை காட்டு என்று. எப்படிப்பட்ட காலநிலை? வறண்ட, மழை இல்லாத. எத்தனை வருஷம் மழை இல்லை? 3 வருஷங்கள் மழை இல்லை என்றால் சும்மாவே களைப்பை உண்டு பண்ணும். இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ இந்த நாட்களிலே இங்கே சூடு, இந்த வெப்பத்துக்கு என்ன நடக்கிறது? சும்மாவே களைப்பு வருகிறது தெரியுமா? அப்போ இந்த களைப்பு சூட்டிலே வருகின்ற அந்த களைப்பு எலியாவுக்கு சும்மாவே இருந்திருக்கும். அன்று காலையிலே அவன் சாரிபாத்திலே விழித்தெழும் பொழுதே ஒரு சில நிமிஷங்களில் அவனுக்கு வியர்த்திருக்கும், களைப்பு வந்திருக்கும். ஆண்டவர் சொல்கிறார், இப்போ நீ இஸ்ரவேலுக்கு போ. நடந்து இஸ்ரவேலுக்கு போகிறார், இஸ்ரவேல் வரை போகிறார். அப்புறம் அவர் ஒபதியாவை சந்திக்கிறார், அப்புறம் செய்தி அனுப்புகிறார், அப்புறம் ஆகாபை சந்திக்கிறார், அப்புறம் கர்மேல் மலைக்கு ஏறுகிறார். நீங்க போனீங்களா மவுண்ட் கார்மலுக்கு இஸ்ரேல் டூர்ல? இந்த முறை போனவங்க போனீங்களா? போனீங்களா? எப்படி, எவ்வளவு பெரிய மலை கர்மேல் மலை? பஸ்ல போனீங்களா? இல்லை இல்லை, அது மலை தான். ஆமா, பஸ்ல நீங்க சுத்தி சுத்தி போயிருப்பீங்க. ரைட். கர்மேல் மலை அந்த காலத்திலே இவர் நடந்து தானே போயிருக்க வேண்டும், அது மலை. ஆகவே அந்த மலைக்கு அவர் போய் அங்கே அந்த பாகாலினுடைய தீர்க்கதரிசிகள் வந்து அவர்கள் அந்த பலியை இடும் பொழுது இவர் பக்கத்திலே அமர்ந்திருந்து இப்படி குட்டி தூக்கம் போட்டு கொண்டிருந்தார். அந்த பிரசங்க நேரங்களில் சில பேர் தூங்குவீங்களே, அந்த மாதிரி இல்லை. அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? அவர் இவர்களை விட உற்சாகமாக அவர்களை கேலி செய்து கொண்டிருந்தார். பயங்கர கிண்டல் எடுத்துக் கொண்டிருந்தார் இல்லையா? இவர் சொல்லுங்கன்னா கூப்பிடுங்க, அவர் ஊர் சுற்ற போயிருப்பான் பாகால், அவன் அங்கே போயிருப்பான் இங்கே போயிருப்பான், இன்னும் உரத்து சத்தமிடுங்கள் என்றெல்லாம் இவர் அவர்களை குழப்பிக் கொண்டிருந்தார். அதிலேயே இன்னும் ரொம்ப களைப்பா இருந்திருக்கும். சாரிபாத்திலிருந்து இஸ்ரேல் வந்து, இஸ்ரேலிலிருந்து கர்மேல் வந்து, கர்மேலிலே இப்படியெல்லாம் இவர் கஷ்டப்படும் போது ஏற்கனவே களைப்பு. அதற்கு பிறகு இவர் பலிபீடம் உண்டாக்கி அந்த இடத்திலே பலி செலுத்தி அதிலே இவர் களைத்திருப்பார். அந்த பலி கொடுத்து தேவன் அந்த பலியை ஏற்றுக்கொண்ட பிறகு என்ன நடந்தது? கீஷோன் பள்ளத்தாக்கு வரை போய் அந்த பள்ளத்தாக்கில் வைத்து இந்த 400 பேரையும் வெட்டி போட வேண்டும். ஐயோ, நம்ம பைபிள் ஸ்கூல்ல ஒரு கோழி ஃபார்ம் இருக்கு. இந்த கோழியில ஒரு 25 கோழியை வெட்டும் போதே ஒரு ஆள் இன்னும் டயர்ட் ஆகிடுறாங்க. சரி, அந்த அனுபவம் இருக்கா? கோழி வெட்டின அனுபவம் இருக்குதா? 400 மனுஷங்களை வெட்டணும் ஒரே நேரத்தில் கீஷோன் பள்ளத்தாக்கில் எவ்வளவு களைப்பா இருக்கும். அதுக்காக யாரையும் வெட்டி பார்க்க வேணாம், சரியா? அப்போ 400 பேரை வெட்டி விட்டு திரும்ப கர்மேல் மலைக்கு போகிறார். போய் ஜெபிக்கும் போதுதான் ஆண்டவர் மழையை கொடுக்க போகிறார் என்ற செய்தி இவருக்கு தெரிகிறது. அப்புறம் இவர் என்ன செய்கிறார்? ஆகாப் இஸ்ரேலுக்கு போக முன்பதாக இவர் கர்மேலிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவை ஓடுகிறார். 12 கிலோமீட்டர் ஓடுகிறார். இவ்வளவு சாரிபாத்திலிருந்து இஸ்ரேல் வந்து, இஸ்ரேல் வந்து கர்மேல் போய் கர்மேலிலே பலியெல்லாம் செலுத்துவதை பார்த்து இவரும் பலி கொடுத்து அப்புறம் கீஷோன் இறங்கி 400 பேரை வெட்டி போட்டு திரும்ப கர்மேலுக்கு ஏறி இப்போ என்ன செய்கிறார்? ஓடுகிறார். எவ்வளவு ஒரு களைப்பு வந்திருக்கும் யோசித்து பாருங்க, எவ்வளவு ஒரு களைப்பு. அந்த களைப்பிலே இவர் போய் உறங்க வேண்டிய நேரத்தில் அவ்வளவு ஒரு பயங்கர களைப்பின் போது ஐயோ. இப்போ சில பேர் வந்து இந்த ரெக்கார்டிங் செய்வீங்க ஸ்டுடியோவில், பாஸ்டருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ரெக்கார்டிங் ஸ்டுடியோ எக்ஸ்பீரியன்ஸ், தேவன் பிரதருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இப்போது சில பாடல்களை அந்த ஆரம்பத்திலே நாங்கள் இசையை போடும் போது நல்ல ஆர்வமாக போடுவோம். உள்ளே இருந்து பாடி பாடி களைத்து போன பிறகு சில நேரம் தப்பாக பாடுவோம். அப்போ அவர்கள் சொல்றா, திரும்ப இதை பாடுங்க. இல்லையா அது பரவாயில்லையா, அதை அப்படி எடுத்துருங்க, அப்படி ஒரு ஃபீலிங் நமக்கு வரும், களைப்பு. அது போல இந்த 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 எலியாவினுடைய நிலை எப்படி என்றால் ஓவராக இவர் களைத்து போயிருக்கிறார். இப்பதான் லெட்டர் வருது யேசபேல் அக்கா கிட்ட இருந்து, என்ன நாளைக்கு நீ முடிஞ்சிடி அப்படின்ட்டு. நாளைக்கா? ஒரு 2 நாள் டைம் கொடுத்தா ஏதாவது பண்ணலாம், நாளைக்கே வா. அவ சொல்லி அனுப்புறா, என்ன நாளைக்கு இந்நேரம் நீ என் தீர்க்கதரிசிகளுக்கு செய்தது போல நான் உனக்கு செய்வேன். அவ சும்மா ஆள் இல்லை, அவள் அதை செய்கிறவள், எத்தனை தீர்க்கதரிசிகளை கொலை செய்தவள். இந்த நேரத்திலே எலியாவுக்கு உடம்பிலே தெம்பே இல்லை. அந்த நேரத்திலே தான் இவர் என்ன செய்கிறார், வேலைக்காரனையும் கூட்டிக் கொண்டு ஓடுகிறார். எங்கே வரைக்கும் ஓடுகிறார், எப்படி தெம்பு வந்திருக்குது பாருங்க ஓடுறதுக்கு. பெயர்செபா வரை ஓடுகிறார், யூதாவில் இருக்கிற பெயர்செபா வரை ஓடி வேலைக்காரனை அங்கே விட்டு விட்டு அப்புறம் தான் அந்த வனாந்தரத்துக்கு போகிறார். அதனால தான் அவருக்கு ஓய்வை கொடுக்கிறார் ஆண்டவர். முதலாவது அவருக்கு என்ன வேண்டும்? ஓய்வு. அடுத்த காரியம், அந்த எலியாவுக்கு ஏன் இந்த நிலை வந்ததென்றால், அந்த நேரத்திலே எலியாவை தைரியப்படுத்த ஒரு ஆள் இல்லை. எலியாவை தைரியப்படுத்த, எலியா தன்னுடைய மனதை திறந்து பேச ஒரு ஆள் இல்லை. ஒரு வேலைக்காரன் இருந்தான், ஆனால் அவன் அநேகமாக அவன் ஒரு சீதோனியனாய் இருக்கக்கூடும்.
அவனை பெயெர்செபாவிலே விட்டு விட்டார். அவன் ஒரு யூதனாய் இருக்கக்கூடும், யாருக்கு தெரியும். ஆனால் அவனுடைய பெயரையும் குறிப்பிட்டில்லை, அவன் எப்படிப்பட்டவன் என்று குறிப்பிட்டும் இல்லை. அந்த வேலைக்காரன் செய்த ஒரே ஒரு பெரிய ஊழியம், வேதத்தில் எழுதப்பட்டதன்படி அவன் செய்த பெரிய ஊழியம் என்ன தெரியுமா? இந்த வெளியே போய் மேகம் வந்திருக்கிறதா என்று பார்த்து விட்டு வந்தது, அவ்வளவுதான். மற்றபடி அவனை பற்றி ஒன்றும் தெரியாது. அவன் ஒரு இடைஞ்சலாய் இருந்தான். சில நேரம் சில பேருக்கு சிலர் இடைஞ்சல் தெரியுமா? நாமும் யாருக்கும் இடைஞ்சலாய் இருக்கக்கூடாது. நமக்கு இடைஞ்சலாய் இருப்பவர்களோடு, ஊழியத்திலே நமக்கு இடைஞ்சலாய் இருப்பவர்களோடு நாம் இணைந்து ஊழியம் செய்ய முயற்சிக்கவும் கூடாது. நைஸாக கழற்றி விட வேண்டும். அதுக்கு வேற ஒரு பிரசங்கம் வச்சிருக்கேன்னா, பைபிளில் நைஸாக கழற்றி விடப்பட்டவர்கள். அதுல ஒருவர் தான் மாற்கு. மாற்கு பெரிய ஆள் தெரியுமா? பர்னபாவின் சகோதரியின் மகன். அப்போ அவரையே பவுல் கழற்றி விட்டார். ஆனால் பர்னபா விரும்பவில்லை. பர்னபா சொல்லுகிறார், இல்லை இல்லை, அவனை அழைத்து கொண்டு போவோம். பவுல் சொல்கிறார், அப்படியானால் உம்மையும் நான் நைஸாக கழற்றி விட வேண்டி வரும். நீர் உம் வழியிலே போ, நான் என் வழியிலே போ. இப்படி இந்த சில பேரை கழற்றி விடத்தான் வேண்டும். அதற்காக இந்த பிரசங்கத்துக்கு பிறகு உங்களுடைய உதவி ஊழியக்காரர்கள், உங்களோடு ஊழியத்துக்கு சுவிசேஷம் அறிவிக்க வருகிறவர்கள், வீட்டு கூட்டத்திலே உங்களுக்கு உதவியாக இருப்பவர்களை நைஸாக கழற்றி விட வேண்டாம் பிளீஸ். அப்புறம் அது அனாவசியமான பிரச்சனைகளை கொண்டு வரும். நான் சொல்லுவது வேறு. சில நேரம் இந்த ஊழியக்காரர்களுக்கு பக்கத்திலே வருபவர்கள் அவிசுவாசத்தை விதைப்பார்கள். 1987ஆம் ஆண்டு ஆண்டவர் எனக்கு ஒரு புதிய இடத்திலே சபை ஒன்றை தருவதாக சொல்லிவிட்டார். ஒரு காட்டு பிரதேசம். அந்த பிரதேசத்துக்கு போனால் அங்கே பிசாசு பிடித்த ஒரு பெண்ணை தான் அவர்கள் வணங்குகிறார்கள். அவளை தெய்வம் என்று சொல்லி. அவளுக்குள்ளே பிறகு நான் விரட்டும் பொழுது 17 பிசாசுகள் இருந்தன. சரியா? அந்த பிசாசு பிடித்தவளோடு போராடி அந்த பிசாசுகளை துரத்தி அந்த இடத்திலே 70 பேருக்கு ஞானஸ்நானம் கொடுக்க, ஒரே நாளிலே ஞானஸ்நானம் கொடுக்க கர்த்தர் கிருபை கொடுத்தார். 87ஆம் ஆண்டு. அப்போ நான் உதவிக்கு என்னுடைய ஊழியக்காரன் ஒருவனை நான் கொண்டு போயிருந்தேன். அந்த ஊழியக்காரன் என்னுடைய உயிரை வாங்கினான். இவனை கவனிக்கிறதா பேய கவனிக்கிறதா? ஏன் தெரியுமா? இவன் பயந்து நடுங்கிறான். இவன் சொல்றான், பாஸ்டர் போயிருவோம் பாஸ்டர், ஐயோ பாஸ்டர் போயிருவோம் பாஸ்டர், வேணாம் பாஸ்டர். நான் கூட்டிட்டு போயிட்டேன் இவனை தனியா. என்னை விட வயசுக்கு மூத்த ஆள் தான். இப்ப தனியா போக முடியாது அந்த ஆளுக்கு. அப்ப நான் சொன்னேன், பிரதர் அந்நிய பாஷையில ஜெபிக்க, அந்நிய பாஷையில ஜெபிச்சுக்கிட்டு அப்போ அந்த பேய் பிடிச்ச பொம்பளைய கூட்டிட்டு வரும்போது ஐயோ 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 இவனுக்கு இது என்ன ஸ்ட்ரோக் வந்துருமான்னு நினைச்சேன்னா. எனக்கு இவனை கவனிக்கிறதா பிசாசை கவனிக்கிறதா? அன்றோடு அவனை கழற்றி விட்டேன் நான். ஏன் சொன்னால், ஏனென்றால் சில நேரம் சில பேரோடு ஒழுங்காக இணைந்து ஊழியம் செய்ய முடியாது. அவனுடைய அவிசுவாசம் நம்மை ஊழியம் செய்ய விடாது. நான் நினைக்கிறேன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இங்கே எலியாவுக்கு இருந்தது. ஏனென்றால் இவன் அந்த வேலைக்காரன் எலியாவை தைரியப்படுத்தவோ பேசவோ ஒன்றுமே செய்கிறான் இல்லை.
எலியாவும் ஓடும்போது இவனும் கூட சேர்ந்து ஓடுகிறான். ஆகவே ஆண்டவருக்கு தெரியும், இவனுக்கு இப்பொழுது ஒரு நல்ல துணை வேண்டும், நல்ல ஒரு உதவி ஊழியக்காரன் வேண்டும், நல்ல ஒரு வேலைக்காரன் வேண்டும். அதனால் தான் ஆண்டவர் அவனுக்கு எலிசாவை கொடுக்கிறார். ஓய்வை கொடுத்தார், இப்போ எலிசாவை கொடுக்கிறார். ஒரு ஊழியனுக்கு என்ன தேவை? ஓய்வு தேவை. அடுத்தது ஒரு உதவி ஊழியன் தேவை.